கைதியை ஓமன்ட்டு சொல்லி இருக்கிறார்.
ம் ஓ
ஏன் ஓமன்ட்டு சொல்லியிருக்கார்? இன்னொரு உள்ளூராட்சி சபையும் மாகாண சபையும் அவைக்கு வேணும். அவர் அதுக்கு ஓமன்ட்டு சொல்லி போட்டு விடுறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. இந்த ஓலவல் கூட படிக்காத யூடியூப் மற்ற போய்க்க கூட யூடியூப் படியாது. ஏனென்றால் ஒரு ஜூனியர் கிராஜுவேட் பெயின் வந்து சா சாதாரணமானது இல்லை. நக்கல் அடிக்கணும். இப்போ நான் ஜெயிலேண்ட உடனே நான் இங்கே வரக்கூடாதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணினவ ஜெயிலேண்ட உடனே குத்தி குறைச்சி த தலையங்கம் போடுறதுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு நான் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கேன்.
அதான் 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 ஆ அதான் அதான்
அப்பவும் புதுசாக ஒரு ஆள் அப்டேட் பண்ணுறார் அர்ஜுனா ஹைலன். வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்டதாண்டால எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அடிஷனலாக பெனிஃபிட் தர சொல்லி கேட்டு நான் அதுக்கு மூமெண்ட் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அந்த ரெக்கார்டிங் லைவ்ல இதில் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். உங்களோட விஷயம் ஜனாதிபதி கதைச்சேன் நான். அப்போ அவர் சொன்னவர் என்னடா, ஜனாதிபதி சொன்ன என்றால் தான் இந்த முறை மூவாயிரம் முப்பதினாயிரம் வேகன்சி வந்து கிரியேட் பண்றாருன்னு சொல்லி சொன்னவர்.
கொஞ்சம் விடுங்க.
அந்த அதுல கட்டாயம் உங்களோட முக்கியமா உங்களோட இதுகள் வந்து தான் செய்யறேன்னு சொல்லி ஜனாதிபதி சொன்னார். நான் அந்த கதையை தொடங்க நான் கதைக்கிறது தான் இருந்தேன். நான் என் லிஸ்ட்லேயே உங்களோட பிரச்சனை முதலாவதாக இருந்தது. கதைக்க தொடங்கின உடனே நான் நீங்கள் சொல்லிட்டு போல நாங்கள் அந்த கதையை பற்றி பிரச்சனைப்படுத்த வச்சிருக்கோம் போல. அப்போ சொன்னதான் முப்பதாயிரம் வேகன்சி அதில் முக்கியமாக சொல்றா இருந்தால் போலீஸில் போய் ஜாயின் பண்ணணுமான்னு சொல்லி, ஏன்னா அதில் நல்ல சம்பளம் பெறும் சொல்லியும், மற்றது தமிழ் பேசுகிற போலீஸார் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்லி கொள்ளணும். அப்போ அதுல ஏதோ ஏழாயிரம் வேகன்சி இருக்காம போலீஸில். அப்போ அதில் போய் ஜாயின் பண்ணுறேன். மற்றதும் தான் கிரியேட் பண்ணுற கார்டை கிரியேட் பண்ணுறேன். மற்றது அதில் அவர் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் கார்டை கிரியேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இப்போ டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக தானே போக போகிறீங்க நார்மலாகவே. இப்போ யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் இப்போ டிஓவா போய்க்கல நீங்கள் லோவர் லெவலில் தான் போவீங்க. எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் லோவர் லெவலில் இருக்கிறார்களை விட எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் தான் கார்டை கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னபடி பார்த்தா செய்வார்னு நினைக்கிறேன். நான் உங்களோட விஷயம் கதைச்சிருக்கிறேன். சரி தான், இன்றைக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தில் முடிஞ்ச வரைக்கும் கதைக்காம தான் நிப்பாட்டினா ட்ரை பண்ணேன்.
Thank you sir.
அப்படி இருக்க நான் உங்களோட விஷயம் கதைச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அடுத்த அது மட்டும் இல்லை, அந்த சுகாதார தொண்டர் ஊதியம் அந்த பிரச்சனையும் கதைச்சினா நான் அவர் சொல்லியிருக்கேன் ரெண்டுக்கும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ நடவடிக்கை எடுக்க வருமான்னு நினைக்கிறேன்.
அது சரியான. இப்ப முப்பதாயிரம் பேரை இலங்கை ஃபுல்லா தான் எடுக்கிறாங்க.
இல்லை, அதில் வடக்கு தான் ஐயோ நான் ரெக்கார்டிங் எடுத்து பேரப்போ நான் சொல்லியிருக்கேன் வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்ட பிரதேசம்.
ஆனா வடக்குல எத்தனை வரும்? ஓ, அதுல அந்த முப்பதாயிரத்துல எத்தனை பெர்சன்டேஜ் வரும் கடைசி?
இங்கே இருக்கிற வடக்கு
வடக்குல அஞ்சு மாவட்டத்துல வச்சிருக்கிறார்.
எங்கள்ட சனத்தொகைக்கு ஏற்ற மாதிரி பெர்சன்டேஜ் வரும். அப்போ நான் அதை சிறப்பாக கேட்டேன் என்னண்டா, இல்லை எங்களுக்கு வடக்கு கிழக்கு போரால பாதிக்கப்பட்டதாண்டால எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அடிஷனலாக பெனிஃபிட் தர சொல்லி கேட்டு நான் அதுக்கு மூமெண்ட் சொல்லியிருக்கேன்.
கூட தரோம். ஓகே
அந்த ரெக்கார்டிங் லைவ்ல இதில் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே. எங்க எங்களுக்கு நான் திருப்ப திருப்ப நாங்க ரோட்ல நிற்கிறது ரீசன் எங்களுக்கு எப்ப கிடைக்கும் எத்தனை பேர் கிடைக்குமென்ற ஒரு கேள்விதான்.
ஓ இப்போ இது வந்து அரசியல் வாக்குறுதி தானே இது.
ஓ
இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தலையும் மாநசபையிலையும் நோக்கின அரசியல் வாக்குறுதி. அது வருமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா கேட்க வேண்டிய கடமை உங்கள்ட்ட சார்பா கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, நான் கேட்டேன். என்ன நானும் ஒரு ஜூனியர்.
ஆமாண்ணா, கேட்டது thanks. நாங்கள் இவ்வளோ பேர் சார்பாக நான் உங்களை நன்றி சொல்கிறோம், வா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ஆனால் அதுக்குரிய பெண் அது அவர் செய்வினமா இல்லையான்றது எதிரால தான் தீர்மானிக்கும்.
நன்றி. ஓ
இப்ப சொல்லி இருக்கிறார் செய்கிறேன். இப்ப தான் சொன்ன, நான் கேட்டேன் ஆனந்த சுதார ரிலீஸ் பண்ண சொல்லி, யாரு இப்ப எங்க அரசியல் கைதியை ஓமன்ட்டு சொல்லி இருக்கிறார்.
அரசியல் கைது. ம் ஓ
ஏன் ஓமன்ட்டு சொல்லியிருக்கார்? இன்னொரு உள்ளூராட்சி சபையும் மாகாண சபையும் அவைக்கு வேணும். அவர் அதுக்கு ஓமன்ட்டு சொல்லி போட்டு விடுறாரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. இப்ப அதுக்கு நீங்க கேட்கணும். நீங்கள் இதுக்கு பொறுப்பு கூறல் யாருன்னு கேட்டாலா அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துற பாராளுமன்ற உறுப்பினர், அது தெரியும் தானே உங்களுக்கு. மூன்று கத்திர தோட்டத்தை டெல்லி மாதிரி வச்சிருக்கோம் தானே, அவதான் அதுக்குரிய பொறுப்பு கூறல். நான் உங்கண்ட கூறல் அவ்வளவுதான். உங்களுக்கு அங்க வரையிலாண்டபடி
ஆமாண்ணா, அது விளங்க, அதுக்கு தான் நாங்கள் பலமாக நிற்கிறோம். இப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால், நாங்களும் அந்த மீட்டிங்லேயே சரி கதைக்கிறதுக்கு எங்களுக்கு இப்போ இருங்க அப்ரூவல் கிடைக்கல. எங்களை கூட்டிக் கொண்டு போய் செயலாளரோட கதைச்சது. அப்போ நான் செயலாளர்கிட்ட வந்து நான் இந்த கடிதத்தை ப்ரொபோசலையும் கொடுத்துட்டுனா மெயில் அட்ரஸில் நான் இது உங்களோட மெயில் அட்ரஸ் தானோ ஆல்ரெடி போன திங்கக்கிழமை ரிக்வெஸ்ட் பண்ணினான். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இதே மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேர் கச்சேரியில் வந்து தன்னிட்ட ப்ரொபோசல் தாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ பேர் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ இவ்வளோ பேர் நிற்க வேண்டிய தேவையில்லை.
அப்போ நாங்களும் அங்கே
கவன ஈர்ப்பு போராட்டம் செய்யறதுக்கு நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்கல்லோ, அதால நீங்க அது உங்களோட கடமை, நீங்க அதை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்
இது சம்பந்தமான ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்
அவரும் தான் வேகன்சி கிரியேட் பண்ணி தாரன்னு சொல்லி இருக்கிறார். அப்போ அவ்வளவுதான் ஜனாதிபதியிலிருந்து எங்களுக்கு வந்த பதில். நடக்குமா நடக்காதான்றது உள்ளூராட்சி தேர்தலில் தான் தெரியும். அவர் அதுக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி மாகாண சபைக்கு பிறகு செய்கிறாரா இல்லாட்டி செய்யாமையா விடுறாரான்றது அவற்றை வாக்குறுதியில பொறுத்தது. நான் உங்களோட கடமையை நிறைவேற்றி இருக்கிறேன், உங்களோட சார்பாக
ஆமாண்ணா,
ஓகே, அதுக்கு நன்றி.
வச்சிருக்கேன்.
அது அது விளங்கு, அதுக்கு நன்றி.
ஓ
ஏன்னா இப்போ இவங்களுக்கு வந்து எங்களுக்கு நாற்பது வயசை தாண்டியும் இருக்கிறாங்க இதுக்குள்ள.
ஓ ஓ ஓ இல்லை, இப்போ நான் பார்த்துருக்கேன் ஒன்று ரெண்டு இந்த ஓலவல் கூட படிக்காத டியூட்டி மற்ற போய்க்க கூட ஆளாவா டியூட்டி படியாது. ஏனென்றால் ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் பெயின் வந்து சா சாதாரணமானது இல்லை. ஆனால் நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்கிலையும் சும்மா கிழிச்சு எழுதுறதையும் நான் அதை கணக்கெடுக்கிறேன்.
கேலியெல்லாம் கதைக்கிறாங்களா? அதான் அதான்.
நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பிளாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி ப்ரொஃபைலை பார்க்குறதுல வேலையே இல்லை. ஒரு ஜூனியர்ஸ் கிராஜுவேட் ரேக்கிங் வேண்டி ரேக்கிங் கொடுத்து வெளியால் வரைக்குள்ள தான் நம்ம வழி தெரியும், ஒரு எதிர்பார்ப்பு இருப்பும் வேலை இருக்குமான்னு சொல்லி.
எஸ்
ஆனால் அதை விளங்குற அளவுக்கு எங்கள்கிட்ட சமூகம் இல்லை.
எஸ்
எங்கட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அவனுக்கு நக்கல் அடிக்கணும். இப்போ நான் ஜெயிலேண்ட உடனே நான் இங்கே வரக்கூடாதுக்காண்டி அரெஸ்ட் பண்ணினவ ஜெயிலேண்ட உடனே குத்தி குறைச்சி த தலையங்கம் போடுறதுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு நான் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கேன்.
அதான் அதான் அதான். ஆ <laughs> அதான் அதான்.
அப்பவும் புதுசாக ஒரு ஆள் அப்டேட் பண்றார் அர்ஜுனா ஹைதன்.
ம்
அப்படியான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒருத்தன் வெளியில சந்தோஷம் அடைகிறதா எங்கட வாழ்க்கையோடைய அப்படி ஒரு கேவலமான சமூகத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூறுல ஒரு அஞ்சு வீதம் அப்படி இருக்கும். அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம், அது ஒன்றும் செய்யலாது. மற்றது ஐடி கிராஜுவேட் ஒரு அறுபது பேருக்கு வேலை வேலை வாய்ப்பு தாரதுக்கு ஒரு என்ன என்னன்னு சொல்றது, ஜெர்மன்ல இருந்து ஒரு ஒரு கம்பெனி என்னோட காய்ச்சிருக்குது. ஒரு ஒன்று எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பத்து இருபது முப்பதா கூட்டுவோம், அறுபது பேருக்கு வேலை கொடுக்கலாம் ஓமன்னு சொல்லிங்கன்னா அது ஐடி கிராஜுவேட்டுக்கு மட்டும்.
ஆமாம், இதுவே எங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி தானே.
டெங்கு கொண்டவர்களுக்கு சார், டெங்கு கொண்டவர்களுக்கு இந்த பேமெண்ட் தராதாக்களுக்கு டெங்கு கொண்டவர்களுக்கு நாங்கள் பத்து வருஷமாக இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம்.
ஓ கொஞ்சம் வாங்க, அது என்ன கொஞ்சம் ஓ சரி,
ராஜேந்திரன் தந்தது இன்றைக்கு அமரத்துக்கு வழக்கு போடல.
இதுக்கு வழக்கு போய் கொண்டிருக்கேன் இல்லையே.
நாங்கள் பேமெண்ட் தர சொல்லி இன்றைக்கு கடிதம் கொடுக்க வந்து நாங்கள் அதண்டா
ஓகே, நீங்க அதை என்ன தந்திருந்தா நான் கதைச்சிருப்பேன்.
நான் உள்ளுக்கு உங்களை சந்திக்கலாம் போயிட்டு உள்ளுக்க செக்ரட்டரி கூட்டிக் கொண்டு போனது.
ஓ ஓ இல்ல, இது இதை தாங்க வேணுமாட்டா நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன்.
கூட்டிக் கொண்டு போய் ஓ
இது முழு விவரத்தையும் எழுதி நீங்க என்னோட கையில தந்தீங்கடா பாராளுமன்றத்தில் நான் கதைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கிற முதலாவது அஞ்சாம் தேதி காலமா பத்து நிமிஷம் கிடைக்கும்.
நான் உங்களை சார் உண்மையிலேயே நாங்கள்
அது என்னுடைய சிறப்பு. அதாவது அன்றைக்கு போலீசார் பிடிச்ச சம்பந்தமா தான் கதைக்கிறது தான் டைம் ஒதுக்கணும். அதுல வேற டாபிக் மாறிட்டோமோ டப்புன்னு மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. எடுத்த அனுமதி எடுத்ததுக்கு புறம்பாய் கதைக்கிறாரு. அன்றைய தினம் இல்லை அடுத்த நாள் எனக்கு டைம் கிடைக்கும். உங்களோட வேலையில பட்டதாரி விஷயத்தை கதைக்கிறேன்.
சரி, நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங் கூட முடிக்காம தொடர்ந்து பயணிச்சிங்கன்னு சொன்னா
அதை இப்போ நாங்கள் இப்போ கடிதம் கொடுத்ததுக்காகவும் காய்ச்சல்
கட்டாயம் நான் உங்களோட தொடர்ந்து பயணம் நான் நீ என்னடா இங்க எலெக்ஷனுக்கு முன்னே என்னோட கேட்ட நீ சரிதானே?
எங்களுக்கு முய- முயற்சி செய்யுங்கண்ணா. ஓமண்ணா, விளங்குதாண்ணா, விளங்குதாண்ணா.
நான் சொன்னேன், நான் வெல்லுவேன், வந்த அப்புறம் நீ வந்த
ஓமண்ணா, thanks. ஓமா
சார்
கதை என்று.
ஓமன்
உங்களுக்கு தான் நான் வேலை செய்தேன் நான் வடமராட்சியில்.
நான் எனக்கு வேலையிலாக்களும் வேலையாடலுமாடா.
ஆனால் அதுக்கு பிறகு இது வரைக்கும் போன எனக்கு ஆன்சர் ஒன்றும் இல்லை.
இந்த ஆறு லட்சம் சன ஆறு லட்சம் சனத்துக்காண்டியும் நான் வேலை செய்வேன், சரிதானே?
அதை பற்றி கவலை இல்லை. ஓ
அதோட ஒரு ஜூனியர் கிராஜுவேட் பையன் தெரியும், பரவாயில்ல, இவ்வளோ படிச்சு மாடா, அப்போ இப்போ சம்பளம் இல்லாதான் இருக்கிறேன். உங்களோட வழி எனக்கு தெரியும். நானும் சம்பந்தமாக கேட்பேன். உங்க டிசிசி மீட்டில் காய்ச்சிருக்கேன்.
ஓமண்ணா, கிழக்குல வந்து உண்ணாவிரதம் இருந்தவங்களாண்ணா இருபத்தஞ்சு மணி நேரத்துக்கு மேல அவங்களுக்காக ஒருக்கா குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னா கட்டாயம்.
ஒரு கதையும் வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லா பட்டதாரிகள் சம்பந்தமாக நான் கதைப்பேன். சரி, மற்றது நீங்கள் உங்களுக்குரிய வருமானங்களை இதுலையும் தேடி கொண்டு வந்து ட்ரை பண்ணணும். அரசாங்கத்தை நம்பிக்கொண்டு இருக்கல. அரசாங்கம் எப்போ வேகன்சி கோல் பண்ணுதோ அப்போ போகட்டும்.
ஆமாம்.
எலெக்ஷன் நேரம் பயங்கர வாக்குறுதி எல்லாம் வெளியால வரும், அது முடியும் காத்துல போயிடும். இதுவும் அப்படி போகுதோ எனக்கு தெரியாது.
என்ன சார் கட்டாயமாக இந்த டெங்கு கண்ட்ரோல் இது நான் உங்களோட தொடர்பு கொள்றதுக்கு இல்லை கடிதம் கொடுத்து நான் இப்போ இப்போ கடிதம் கொடுத்தேன் நான் உள்ளுக்க காய்ச்சி போட்டு மறுமொழி
அந்த அது அந்த சம்பந்தமான எழுதியிருக்கிறீங்களா ஃபுல்லா? சரி,
ப்ரொபோசல் வச்சுக்கிறீங்களா அர்ச்சனா அக்கா பத்தி?
தரேன். எங்களை உங்களுக்கு உள்ளுக்கு விடாத வழியா
அது நடக்காது.
அது அது இருக்கா கொடுத்து வினோத் அண்டி கொடுத்து நான் பேங்க்ல.
நீங்கள் இது சம்பந்தமா ஃபுல்லா எழுதி போட்டு என்ன கையில கொண்டு வந்தாங்க.
சரி கட்டாயம்
சரியா?
ஆமாண்ணா, இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்து ஹெச்என்டி ஐடி முடிச்சவங்களும் இருக்கிறாங்க. அ- அதே ஒருக்கா ஹெச்என்டி ஐடியும் இருக்காங்க.
ஐடி கிராஜுவேட்ஸ் அறுபது பேர் ஹெச்என்டி ஐடியும் இருக்கட்டும், அவங்கள பிரச்சனையும் கதைப்பேன்.
இப்போ இப்போ உங்களுக்கு அந்த ஓ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதானே, அப்போ அவங்களையும் இருக்கா சூஸ் பண்ணுங்கண்ணா.
ஒரு அறுபது பேருக்கு வேகன்சி தரலாம். ஓ கட்டாயம். அப்ப என்னடா எனக்கு வெளிநாட்டுக்காரர் சொல்றதை நம்பி தான் நான் உங்கள்கிட்ட கதை சொல்றேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்ப நாளைக்கு போன் ஆன்சர் பண்ண ஒன்றும் ஒன்றும் செய்யலாது.
ஆமாம்.
நான் எதிர்பார்க்கணும் ஒரு அறு அந்த படியன் நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது பேர் கட்டாயம் வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு கம்பெனி வந்து யாழ்ப்பாணத்தில் போடுறேன்.
ஓகே ஓகே.
அதை விட கனவு ரெண்டு கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்கட ஜனாதிபதி மாளிகை இருக்குதானே, அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து ஏதாவது ஒரு சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்துற சொல்லி ஏதாவது ப்ரொபோசல் கேட்டவர் ஜனாதிபதி.
ஆமாம்.
எங்கண்ட ஆக்கள்கிட்ட அறிவு கூட தானே, என்னது பாவிக்கிறேன்னு கூட தெரியாது. ஒரு எம்பி பக்கம் சொல்லி டூரிஸ்ட் பாவிப்போம், இன்னொரு சொல்லி ஜூனியர்ஸ் கொடுப்போம். அதே ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு அரசாங்க நிறுவனமா அந்த ஜனாதிபதியை மாளிகை மாத்தி போட்டு அதுல ஒரு அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம்டா. அந்த அளவுக்கு எங்கிட்ட அறிவு கூட. ஜனாதிபதி கேட்கிறார், உங்களோட ரோட்டை இவ்வளவு தூரம் போடுறதுக்கு ரோட்டுக்கு ஏதாவது ப்ரொபோசல் வச்சிருக்கீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்ப என்ன படங்களை இப்ப உங்களுக்கு ஏதாவது வேலை தாரதுக்கு ஐடியா இருக்கா இங்க இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கு? இல்ல. இப்ப என்ன நான் கத்துறேன் குளறாலும் பெரிய யோசனை இல்லை. சரியா? Okay, thank you.
சரி, ஹெச்என்டி ஐடிஎம் இருக்கா பார்த்தீங்கன்னு சொன்னா சரி.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
Thanks அண்ணா.
உங்களோட கடிதம் வந்தால் கொடுங்க.
எழுதி கையில் எழுதி போட்டு இந்த நம்பர் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி இருபத்தி நாலு ரோட் டபுள் செவன் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி அதுக்கு கால் பண்ணி போட்டு கொண்டு அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் போட்டுக்கிட்டீங்களா அந்த அது வேறு.
ஓ இருக்கு இருக்குது எல்லா நம்பரும் இருக்கு. ஏன்னா நான் லட்சம் கேட்க முடியாது, உங்களோட நம்பர் எல்லாம் எடுத்து நான் வேலை செய்ய. ஆமாம், நன்றி நன்றி சார், நன்றி சார், Sure
சரிதான். Thank you. உங்களை கதைக்க வேண்டியா காய்ச்சிருக்கேன். சரி.
நன்றி சார். இவ்வளோ நேரம் இந்த வெயிலுக்குள்ள வந்து காய்ச்சி.
எனக்கு யார் மைக் தந்தா?